குழந்தைகள் சாப்பாட்டில் நாட்டம் இல்லாமல் இருந்தாலும் சோர்வா இருந்தாலும் உடனே கவனிச்சுடுங்க. தாமதிக்கும் ஒவ்வொரு நேரமும் சிக்கல். என் பிள்ளை சாப்பிடவே மாட்டேன் என்கிறான், சோர்வாக இருக்கிறான். இது இன்று பல பெற்றோர்களின் தினசரி கவலைக்குரிய உரையாடலாகும். ஆனால் உண்மையில் குழந்தைகள் சாப்பிடாமை, சோர்வு, சற்று கூட இயங்காமல் இருப்பது இது சாதாரண வளர்ச்சி அல்லவோ என்று நாம் கருதுகிறோம். ஆனால் அவை ஒரு பெரிய வாழ்க்கை முறை பிரச்சனையின் நுட்ப அறிகுறிகளாகும். நம் சமூகத்தில் குழந்தை பருவம் என்றாலே ஆற்றல் நிரம்பிய சிரிப்பும் விளையாட்டும் நிறைந்த ஒரு பருவமாகவே நினைக்கப்படும். ஆனால் தற்போது அந்த குழந்தை பருவமே ஏதேதோ கோளாறுகளால் மாறி வருகிறது. வயதானவர்களுக்கே வரும் என கருதப்பட்ட உடல் பருமன், உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தற்போது குழந்தைகளிலும் பெருகி வருகிறது என்பது நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கும் உண்மை. இந்த கோளாறுகள் அமைதியாக வளர்வதால் ஆரம்ப கட்டத்தில் கவனிக்கப்படாமல் போகும் அபாயம் உள்ளது. பெற்றோர் பெரும்பாலும் குழந்தைகளில் ஏற்படும் மாற்றங்களை வளர்ச்சி போக்குக்காகவே நினைத்து தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் நிபுணர்கள் கூறுவதாவது, சில நுட்பமான எச்சரிக்கைகளை ஆரம்பத்திலேயே கவனித்தால் மிகப்பெரிய சிக்கல்களை தவிர்க்க முடியும் என கூறுகிறார்கள். குழந்தையின் உடல் எடையில் திடீரென அதிகரிப்பு ஏற்படுகிறதா? குறிப்பாக வயிற்று பகுதியிலோ இடுப்பிலோ கொழுப்பு அதிகரிக்கிறதா? இது சாதாரணமல்ல. மெட்டபாலிக் சிண்ட்ரோம், இன்சுலின் எதிர்ப்பு, இதய சிக்கல்கள் போன்றவைக்கு இது ஆரம்ப அறிகுறியாக இருக்கக்கூடும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உடற்பயிற்சி இல்லாத சூழல், தவறான தூக்க பழக்கங்கள் இவை காரணமாக இருக்கலாம். குழந்தையின் பி எம் ஐ மதிப்பை பெற்றோர் அடிக்கடி கண்காணிக்க வேண்டும். போதிய தூக்கத்திற்கு பிறகும் குழந்தைகள் சோர்வாக சோம்பலாக இருக்கிறார்கள் என்றால் அது உடல் நலத்துக்கான எச்சரிக்கை. ஊட்டச்சத்து குறைபாடு, நீண்ட நேர ஸ்கிரீன் பார்ப்பது, மன அழுத்தம் போன்றவை காரணமாக இருக்கக்கூடும். குழந்தையின் ஆற்றல் நிலையை பெற்றோர் எப்போதும் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பள்ளி அழுத்தம், சமூக ஒப்பீடுகள் மற்றும் டிஜிட்டல் தாக்கங்கள் காரணமாக இன்றைய குழந்தைகளுக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. அடிக்கடி மூட் ஸ்விங், தனிமை உணர்வு, பயம் ஆகியவை இருந்தால் அதனை சீராக கவனிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழல் மற்றும் உரையாடும் நேரம் முக்கியம். மிக தாகமாக இருக்கிறதா? அடிக்கடி தலைவலியா? தலை சுழற்சி ஏற்படுகிறதா? இவை உயர் ரத்த அழுத்தம் அல்லது ஆரம்ப நிலை நீரிழிவின் அறிகுறிகளாக இருக்கக்கூடும். அதிக சர்க்கரை கொண்ட உணவுகள், உடல் செயல்பாடுகளின் குறைவு இவை ஒரு குழந்தையின் உடலை சீர்குலைக்கக்கூடியவை. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், செரிமான சிக்கல்கள் போன்றவை குழந்தைகளுக்கு எளிதில் ஏற்படலாம். ஆனால் இவை தொடர்ந்து நீடித்தால் நார்ச்சத்து குறைபாடு, ஹைட்ரேஷன் குறைபாடு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இவை குடல் நலத்தை பாதிக்கும். குடல் என்பது இரண்டாவது மூளை என கூறப்படுகிறது.
எனவே அதையும் கவனிக்க வேண்டும். இதற்கெல்லாம் தீர்வாக ஒரு சிறிய மாற்றம் கூட மிகப்பெரிய பாதுகாப்பாக அமையக்கூடும். சீரான தூக்கம், இயற்கை உணவுகள், தினசரி உடற்பயிற்சி இவை ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைகளுடன் சேர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டியவை. இன்றைக்கு ஏற்படும் சிறு மாற்றங்களை அலட்சியப்படுத்தாமல் கவனித்து நடைமுறை வழிகளால் குழந்தைகளை ஆரோக்கியம் நிறைந்த எதிர்காலம் நோக்கி வழிநடத்துவதே நம் கடமையாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய.